இந்த கேள்வியை தீர்த்து எக்ஸுக்குரிய பெருமானத்தை காணப்போறோம் நாங்கள். அதுக்கு முதல்ல இது சம்பந்தமான கேள்வியை பார்த்தா இலகுவா புரியும். அதே மாதிரி அதை விட இலகுவான ரெண்டு கேள்வி இருக்குது. அதை செய்தோம்னா இந்த நாலாவது கேள்வி மிக இலகுவா செய்திடலாம். இப்ப இந்த சின்ன கேள்வி தான் பக்கம் செய்து முடிச்சிடலாம். இதை நாங்க செய்வோம். இது வந்து எளிய சமன்பாடுகள் சம்பந்தப்பட்ட கேள்வி. எளிய சமன்பாடுகள்ல எங்களுக்கு தெரியும் எக்ஸ், அதாவது சமனுக்கு ஒரு பக்கம், சமனுக்கு ஒரு பக்கம் இருக்கிறது, சமனுக்கு ஒரு பக்கம் இருக்கிறது, கூட்டுப்பட்டிருந்தா அடுத்த பக்கம் போனா கழிபடும். அதே சமனுக்கு ஒரு பக்கம் கழிப்பட்டா அடுத்த பக்கம் கூட்டுப்படும். பெருக்கப்பட்டா வகுப்படும், வகுப்பட்டா பெருக்கப்படும். இது நிகர் மாற்று மாதிரி மாறி மாறி வரும். சமனுக்கு ஒரு பக்கம் இருக்கு, மற்ற பக்கம். இது எங்களுக்கு தெரிஞ்சது. இதை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் செய்ய போறோம். ஏற்கனவே இதே மாதிரி காணொலி போட்டிருக்கோம், பேசிக் மேத்ஸ்ல இருக்கும், பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி தான் இதுவும். சமனுக்கு ஒரு எக்ஸை தீர்த்து காணணும். நாங்க எக்ஸை காணணும்னா எக்ஸ் சம்மந்தப்பட்டதை மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கொண்டு மற்ற எல்லாத்தையும் மற்ற பக்கம் கொண்டு போவோம். 5 மற்ற எல்லாத்தையும் மற்ற பக்கம் கொண்டு போவோம்னா இலக்கம் இருக்குது, மற்றதை மற்ற பக்கம் கொண்டு போவோம். அதாவது இலக்கத்தை இலக்கத்தோட அடுத்த பக்கம் கொண்டு போவோம். எக்ஸ் சம்மந்தப்பட்டது ஒரு பக்கம் வச்சிருக்கோம். 5 2 அடுத்த பக்கம் கொண்டு போவோம்னா 2 கழிப்படும். அதாவது இந்த பக்கம் கூட்டுப்படுறது கூட்டுப்படுறது அடுத்த பக்கம் போனா கழிப்படும். அப்ப கழிச்சிட்டோம். கூட்டல் அடையாளத்தோட இருக்குது, அடுத்த பக்கம் போனா கழித்தல் அடையாளமா மாறும். அல்லது ரெண்டு பக்கம் ரெண்டா கழிக்கிறோம்னு அர்த்தம். இப்ப எக்ஸ் சமன் 5ல 2 கழிச்சா விட வந்து 3, எக்ஸ் வந்து 3. அதே மாதிரி ரெண்டாவது கேள்வியும் பார்த்தோம்னா அதுக்கும் அதே மாதிரி எல்லாத்துக்குமே இதுதான் தெரிஞ்சிருக்கும். கூட்டுப்படுறது கழிப்படும், கழிப்படுறது கூட்டுப்படும், பெருக்கப்படுறது வகுப்படும், வகுப்படுறது பெருக்கப்படும். இப்ப 5x எக்ஸோட இருக்கிற ஒரு பக்கம் வச்சிருப்போம், மற்றது மற்ற பக்கம் முதல்ல கொண்டு போவோம். 2x இங்க கழித்தல் 6 இருக்கு, இங்க வந்தா கூட்டல் 6 வரும். அதே நேரம் எக்ஸோட சேர்ந்து ஒரு பக்கம் வச்சிருக்கு சொன்னாங்க, ரெண்டு பக்கம் எக்ஸ் சம்பந்தப்பட்டது இருக்கு. இங்கேயும் 2x இருக்கு, இங்க 5x இருக்கு. ரெண்டு பக்கம் இருக்கபடியா முதல்ல எக்ஸ ஒரு பக்கம் கொண்டு வருவோம், இந்த பக்கம் இருக்கிற எக்ஸ மற்ற பக்கம் கொண்டு போவோம், அதாவது ஒரு பக்கத்துக்கு கொண்டு வருவோம். அப்ப 2x 5x கழித்தல் 2x, அதாவது 2xக்கு முன்னுக்கு ஒரு அடையாளம் இல்லாட்டி கூட்டல் அடையாளம் இருக்குன்னு அர்த்தம். அப்ப 2 கழித்தல் 2x 6. இப்ப 5xல இந்த 2x கழித்தோம்னா விட வந்து 3x. 3x சமன் 6 எக்ஸுக்குரிய பெருமானம் தெரியும் உங்களுக்கு. அப்படி இல்லாட்டிக்கு 3x 6 X வந்து 2 தெரியும். அப்படி இல்லாட்டிக்கு நாங்க செய்கொழிலாம் செய்யணும்னா என்ன செய்யலாம்? இந்த பக்கம் பெருக்கப்பட்டிருக்க எக்ஸோட பெருக்கப்பட்டிருக்க 3 அடுத்த பக்கம் வந்தா வகுப்படும். அப்ப எக்ஸ் சமன் 2, எக்ஸுக்குரிய பெருமானம் 2. இதே பயன்படுத்தி நாங்க மூன்றாவது கேள்வியை செய்தோம்னா நாலாவது கேள்வி இன்னும் இலகுவா போயிடும். இப்போ மூன்றாவது கேள்வியை செய்வோம். முதல்ல பிரேக்கெட் நீக்குவோம். பிரேக்கெட் நீக்கும், பிரேக்கெட் நீக்காம செய்யலாம். நாங்கள் பிரேக்கெட் நீக்கிட்டே செய்வோம். 2 பிரேக்கெட்டுக்குள்ள எக்ஸ் சக 6 இருக்குது. ரெண்டால எக்ஸையும் பெருக்கணும், ரெண்டால ஆறையும் பெருக்கணும். இதான் முக்கியமானது. அப்ப 2x சக ரெண்டால ஆறை பெருக்கினா 12 சமன் 3x. இது வந்து மேலே நாங்கள் ரெண்டாவது செய்த கேள்வி மாதிரியே வந்துட்டுது. இப்போ நாங்கள் இலகுவா செய்திடலாம். இப்போ என்ன செய்யணும்? எக்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு பக்கம் வச்சிருக்கணும், மற்ற எல்லாத்தையும் மற்ற பக்கம் கொண்டு போகணும்.
12 வச்சிருப்போம், 2 எக்ஸ் அடுத்த பக்கம் கொண்டு போவோம். நாங்கள் 2 எக்ஸ் முதல்ல ரெண்டாவது கேள்வியில் பார்த்தது 2 எக்ஸை வச்சுக்கொண்டு 12 தான் அடுத்த பக்கம் கொண்டு போவோம். நாங்கள் ஏன் இது அப்படி கொண்டு வரோம்னா இலகுவாக இருக்கிறதுக்காக 3 எக்ஸ், இந்த 2 எக்ஸ் அடுத்த பக்கம் கொண்டு போயிட்டோம். முன்னு கொண்டுமே இல்லாட்டி அது கூட்டுற அடையாளம் இருக்குன்ற அர்த்தம்னு சொன்னாங்க. அப்ப இங்க வந்தால் கழித்தல் 2 எக்ஸ் வரும். 2 எக்ஸ் அப்படியே கொண்டு வரோம். ரெண்டை மட்டும் கொண்டு வந்தா தான் நாங்கள் வகுப்படும் அப்படி இருக்குது. ஆனா நாங்கள் 2 எக்ஸா கொண்டு வரோம், வகுப்பட செய்யல. அது புரிஞ்சிருக்குமான்னு நினைக்கிறேன். இப்ப எக்ஸ் சமன் 3 எக்ஸ்ல இருந்து 2 எக்ஸ் கழிச்சா எக்ஸ், எக்ஸ் சமன் 12. அப்படி இல்லாட்டிக்கு அதுவும் சிக்கல் இருந்தா 12 சமன் 3 எக்ஸ்ல 2 எக்ஸ் கழிச்சா எக்ஸ். அப்ப 12 சமன் எக்ஸ், அப்ப எக்ஸ் சமன் 12. எப்படி எழுதினா ஒன்றுதான். இதை பயன்படுத்தி நாங்கள் நாலாவது கேள்வி மிக இலகுவா செய்திடலாம். என்னத்துக்காம மூன்று கேள்வி பார்த்துனாங்கன்னா நாலாவது கேள்வி செய்யறதுக்காக தான் மூன்று கேள்வியும் பார்த்துருக்கோம். மூன்று கேள்வியும் செய்தால் நாலாவது கேள்வி செய்யறது பெரிய வேலை இல்லை. அதுக்காக தான் மூன்று கேள்வி எடுத்து செய்து பார்த்துருக்கோம். இப்போ பிரக்கெட் நீக்கோம். நாங்கள் ரெண்டால இங்கேயும் பெருக்கணும் இங்கேயும் பெருக்கணும். ஏற்கனவே அங்கே பெருக்கின மாதிரி தான் ரெண்டால பெருக்கணும்னா 2 எக்ஸ் சக 12 அதே தான் வருது. அதே மாதிரி சமனுக்கு மற்ற பக்கமும் இருக்குது, அதனால ரெண்டு பக்கமும் பெருக்கணும். மூன்றால இதையும் பெருக்கணும் இதையும் பெருக்கணும். 3 எக்ஸ் சக மூவைந்து 15. இப்ப எக்ஸோட இருக்க ஒரு பக்கம் கொண்டு போவோம், மற்ற இலக்கங்களை மற்ற பக்கம் வச்சிருப்போம். இங்க 2 எக்ஸ் தான் இருக்கு, இங்க 3 எக்ஸ் இருக்கு. அப்ப பெருசா இருக்கிற பக்கம் கொண்டு வரதான் இலகுவானது. அது ஏனென்றா மைனஸ் பிளஸ்ல வராம இருக்கிறதுக்காக. அப்படி வந்தா செய்யலாண்டு இல்ல, செய்யலாம். ஏன் நாங்க மைனஸ் பிளஸ் கஷ்டப்படுவோம், நாங்க பிளஸ்லயே வச்சிருப்போம். 12 3 எக்ஸ் கழித்தல் 2 எக்ஸ் சக 15. அதாவது எக்ஸ் சம்பந்தப்பட்டது மட்டும் ஒரு பக்கம் கொண்டு போயிருக்கோம். எக்ஸ் சம்பந்தப்பட்டது மட்டும் ஒரு பக்கம் கொண்டு போயிருக்கிறோம். 12 சமன் 3 எக்ஸ் கழித்தல் 2 எக்ஸ் சக 15. அதாவது 2 எக்ஸை மற்ற பக்கம் கொண்டு போயிருக்கோம். 12 சமன் 3 எக்ஸ்ல 2 எக்ஸ் போனா எக்ஸ் சக 15. இப்ப எக்ஸ் சம்பந்தப்பட்டது மட்டும் ஒரு பக்கம் இல்லை, இலக்கமும் இருக்கு. அதனால என்ன செய்யணும், எக்ஸ ஒரு பக்கம் வச்சுக்கொண்டு மற்றதுகளை மற்ற பக்கம் கொண்டு போகணும். 12 இங்க கூட்டல் அடையாளத்தோடு இருக்கிறது, கூட்டல் அடையாளத்தோடு இருக்கிறது அடுத்த பக்கம் வந்தால் கழித்தல் 15ன்னு வரும். இங்கதான் பிளஸ் மைனஸ் சம்மந்தப்படுது, பிளஸ் மைனஸ் சம்மந்தப்படுது. நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பிளஸ் மைனஸ் சம்மந்தமா தெரிஞ்சிருக்கணும் கட்டாயம். தனி பிளேலிஸ்டே இருக்கு பிளஸ் மைனஸ் சம்மந்தப்பட்ட பிளேலிஸ்ட், அதுல பார்த்தா புரிஞ்சு கொள்ளக்கூடியதா இருக்கும். பிளஸ்ஸையும் மைனஸையும், பிளஸும் மைனஸும், அதாவது ஒரே அடையாளங்கள் கூட்டுப்படும், வேறுபட்ட அடையாளங்கள் கழிப்படும். ஒரே அடையாளங்கள் கூட்டுப்படும், வேறுபட்ட அடையாளங்கள் கழிப்படும். இங்க வேறுபட்ட அடையாளம், இதுக்கு முன்னுக்கு பிளஸ் இருக்கு, இதுக்கு முன்னுக்கு மைனஸ் இருக்கு. இப்போ வேறுபட்ட அடையாளம் அப்ப கழிப்பட போகுது. தனி பிளேலிஸ்ட் இருக்குது, பிளஸ் மைனஸ் சம்பந்தமா தனி பிளேலிஸ்ட் இருக்கு, பார்க்கணும்னா பார்த்துக்கொள்ளுங்க. பிளஸ் 12 மைனஸ் 15 வேறுபட்ட அடையாளம் இப்ப கழிபட போகுது. கழிச்சோம்னா 15ல 12 கழிச்சோம்னா 3. அடையாளம் வந்து எப்பவுமே பெரிய இலக்கத்தின் அடையாளம், இதுல 15 தான் பெருசு, அதுக்கு முன்னுக்கு அடையாளம் மைனஸ்.
அப்போ -3 -3 சமன் எக்ஸ். அப்போ எக்ஸ் சமன் -3. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ப்ளஸ் மைனஸ் சம்மந்தமாக தெரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ப்ளஸ் மைனஸ் சம்மந்தமாக ஒரே அடையாளங்கள்டா கூட்டுப்படும், வேறுபட்ட அடையாளங்கள்டா கழிப்படும். அது தெரிஞ்சால் இலகுவாக இருக்கும். அப்போ இதுக்குரிய விட வந்து எக்ஸ் சமன் மறை 3. இதை பயன்படுத்தி நீங்கள் ஐந்தாவதுக்குரிய கேள்விக்குரிய விடையை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இதை பயன்படுத்தி ஐந்தாவதுக்குரிய கேள்விக்கு விடை என்ன வரும்ன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. 3x பிராக்கெட்டுக்குள்ள எக்ஸ் சக 1, 2 பிராக்கெட்டுக்குள்ள எக்ஸ் சக 2. இதுல இதுக்கு என்ன விட வரும்ன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் பண்ண இதுக்கு 2 விட தாரன், அதுல எந்த விட பொருத்தமா இருக்குன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. முதலாவது விட வந்து முதலாவது ரெண்டாவது 2 விட தாரன், அதுல எந்த விட பொருத்தமா இருக்குன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. முதலாவது 1, ரெண்டாவது 2, இதுல எந்த விட பொருத்தமா இருக்குன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாங்கள் இது சம்பந்தமான வேறுபட்ட வினாக்களோட சந்திப்போம். எது சம்பந்தமான வினா வேணும்னா அதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. எளிய சமன்பாடுகள் எடுத்து கொஞ்சம் தீர்த்து பிராக்கெட் நீக்கி தீர்த்து கண்டிருக்கிறோம். இது ஒரு சின்ன கேள்விதான், இது இருந்தாலும் தெரிஞ்சிருக்கிறது நல்லது. நாங்கள் இதே மாதிரி அடுத்தடுத்த வினாக்களோடு சந்திப்போம். அடுத்த வினாவாக நாங்கள் பார்க்க போறது ப்ளஸ் மைனஸ். நீங்க இங்கே ப்ளஸ் மைனஸ் சம்பந்தமாக கொஞ்சம் சிக்கல் பட்டிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அடுத்ததாக பார்க்க போறது ப்ளஸ் மைனஸ் சம்பந்தமா விளக்கமாக தான் பார்க்க போறோம். ப்ளஸ் மைனஸ் சம்பந்தமா ஏற்கனவே நாங்கள் தனி பிளேலிஸ்டே இருக்கு, அதுக்குள்ள இந்த வினாக்களையும் சேர்த்துக்கொள்வோம். -9 -9ஆல பெருக்கினா என்ன விட வரும்? இது பெரும்பாலும் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு சின்ன கேள்வி தான். அடுத்து நாங்கள் செய்து ஐந்தாவது கேள்விக்கு நீங்கள் விட கமெண்ட்ல பதிவு பண்ணக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இது சம்பந்தமான விளக்கத்தோடு அடுத்த காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இறுதி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும்னா அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி.